முஸ்லிம் மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி அவர்களால் எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி பாதுகாப்பு கேட்ட விஜய் அவர்களை தோல்வித்து காட்டுகின்ற முகமாக நான் பேசுகின்ற போது முஸ்லீம் மக்களை ஏதோ நான் இழிவுபடுத்திவிட்டதாக கருதி கொள்கிறார்கள் நான் வாழ்கின்ற பகுதி முஸ்லிம்கள் நிறைந்த பகுதி என் வீட்டில் அருகில் இருப்பது மசூதி ஆகவே எனக்கு ஓட்டுநராக என்னை கண்காணிப்பவராக என்னும் விரும்புகிறாக முஸ்லிம் மக்களே இருக்கிறார்கள் ஆகவே முஸ்லிம் மக்கள் மீது எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் விருப்பம் இல்லை வணக்கம் நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுக பேச்சாளர் பேசுகிறேன் நேற்றைக்கு முன்தினம் ராயபுரம் மேற்கு பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலைஞர் அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னென்ன சாதனைகளை நன்மைகளை உதவிகளை செய்திருக்கிறார் என்று பட்டியலிடும் போது முஸ்லிம் மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி அவர்களால் எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொன்ன பாதுகாப்பு கேட்ட விஜய் அவர்களை தோல்வித்து காட்டுகின்ற முகமாக நான் பேசுகின்ற போது முஸ்லீம் மக்களை ஏதோ நான் இழிவுபடுத்திவிட்டதாக கருதி கொள்கிறார்கள் அதை சில பேர் இட்டுக்கட்டி பரப்புரை செய்கிறார்கள் நான் வாழ்கின்ற பகுதி முஸ்லிம்கள் நிறைந்த பகுதி என் வீட்டில் அருகில் இருப்பது மசூதி ஆகவே எனக்கு ஓட்டுநராக என்னை கண்காணிப்பவராக என்னை நான் நலன் விரும்புகிறாக முஸ்லீம் மக்களே இருக்கிறார்கள் ஆகவே முஸ்லீம் மக்கள் மீது எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் விருப்பமில்லை ஆதங்கத்தில் கேட்டேனே தவிர அதன் வார்த்தை தடுமாறி இருந்தால் அதற்காக என் வருத்தத்தை பதிவு செய்கிறேன் வணக்கம் நான் சிவாஜி கிசமூர்த்தி திமுக பேச்சாளர் பேசுகிறேன் நேற்றும் மும் தினம் ராயபுரம் மேற்கு பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலைஞர் அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னென்ன சாதனைகளை நன்மைகளை உதவிகளை செய்திருக்கிறார் என்று பட்டியலிடும் போது முஸ்லிம் மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி அவர்களால் எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி பாதுகாப்பு கேட்ட விஜய் அவர்களை தோல்வித்து காட்டுகின்ற முகமாக நான் பேசுகின்ற போது முஸ்லிம் மக்களை ஏதோ நான் இழிவுபடுத்தி விட்டதாக கருதி கொள்கிறார்கள் அதை சில பேர் இட்டுக்கட்டி பரப்புரை செய்கிறார்கள் நான் வாழ்கின்ற பகுதி முஸ்லிம்கள் நிறைந்த பகுதி என் வீட்டில் அருகில் இருப்பது மசூதி ஆகவே எனக்கு ஓட்டுநராக என்னை கண்காணிப்பவராக என்னும் விரும்புகிறாக முஸ்லிம் மக்களே இருக்கிறார்கள் ஆகவே முஸ்லீம் மக்கள் மீது எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் விருப்பம் இல்லை ஆதங்கத்தில் கேட்டேனே தவிர அதில் வார்த்தை தடுமாறி இருந்தால் அதற்காக என் வருத்தத்தை பதிவு செய்கிறேன்